ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சிவசக்தி ஏஜென்சிலேருந்து லக்ஷ்மி பிரியா தான் பேசுகிறேன். நம்ம வந்து பகுதி நேரம் முழு நேர வேலைவாய்ப்பு பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஏஜிஎம், அதில் வந்து அவார்ட்ஸு ரிவார்ட்ஸ் கிடைக்கிது. அதோட டீட்டெயிலாம் சொல்கிறேன். எல்லாருமே ஐடி போட்டு நம்ம ரெண்டு பேர் கொடுத்துட்டோம், அப்போ நமக்கு அடிக்கடி அமௌண்ட் வந்து சேருமான்னு கேட்குறாங்க. அதே மாதிரி ஐடி போட்டு ப்ராடக்ட் வந்துருச்சு, கீழே ஆளே சேர்க்காம எனக்கு பணமே வரலன்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படிங்க நமக்கு பசிச்சு சாப்பிட்டா தானேங்க நமக்கு மேற்கொண்டு பசிக்க பசிக்க தானேங்க சாப்பிட்றோம், மொத்தமாகவே எல்லாமே சாப்பிட்றோம். அப்படிங்கிறப்ப நம்ம ஐடி போட்டு நமக்கு ப்ராடக்ட் வந்துடும். ஆனால் நமக்கு கீழே ரெண்டு பேர் சேர்த்தாதான் ஃபேர் மேட்ச் ஆகி நமக்கு அமௌண்ட்டு வரும். அப்படி அமௌண்ட்டு வர்றதுக்கான டீட்டெயில்ஸை பற்றி பார்க்குறோம். நம்ம கீழே ரெண்டு பேர் போட்டு அவங்க ரெண்டு பேர் அவங்க ரெண்டு பேர், அப்போ ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வேலையை கரெக்டாக செஞ்சாதான் மேலே இருக்கிறவங்களுக்கு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்டோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, ரைட்டில் நூறு பாயிண்ட்டு லெஃப்டில் நூறு பாயிண்ட் வந்துச்சு அப்படின்னா சாம்பியன்னு சொல்லி நமக்கு ஒரு ரிவார்டு கிடைக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரரூவா அமௌண்ட்டு வருது. அது நமக்கு வந்து ஒரு சாம்பியன் சொல்கிறப்ப நமக்கு ஒரு சீல்டும் கிடைக்கிது. இதில் மூவாயிரம் ரூபாயில வந்து உங்களுக்கு முந்நூறுரூவா போக ரெண்டாயிரத்தி எழுநூறுவா நம்ம அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கேபி இரநூத்தம்பது கேபி வாங்கும்போது வந்து லீடர்ஸ் ட்ரைனிங் சொல்லிவிட்டு நமக்கு வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அமௌண்ட் வரும். அதே மாதிரி நமக்கு லெஃப்டில் ஐநூறு ரைட்டில் வரப்போ நமக்கு பேக் அச்சீவர் ஆகும். அப்போ பேக் அச்சீவர் ஆகுறப்ப நமக்கு வந்து பதினஞ்சாயிரரூபா கிடைக்கும். அப்புறம் நமக்கு ரைட்டில் ஆயிரம் பேர் லெஃப்டில் ஆயிரம் பேர் வரப்போ வாட்ச் அச்சீவர் ஆகும். வாட்ச் அச்சீவர் ஆகிறப்ப தான் நமக்கு முப்பதாயிரம் ரூபா வரும். அதுவும் டிடிஎஸ் போயிடுச்சும் போக மீதி இருபத்தி ஏழாயிரரூபா நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரும். அந்த சமயத்தில் தான் நமக்கு பார்த்திங்கன்னா பத்து கிலோ அரிசி, அதுக்கப்புறமேலு வந்து மொபைலுக்கு ரீசார்ஜு, அதுக்கப்புறம் பெட்ரோல் அலவன்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பிவி வரப்போ மொபைல் அச்சீவர் ஆகிறோம். அப்போ அறுபதாயிரம் வரும். அதுவும் டிடிஎஸ் பிரிச்சும் போக மீதி வரும். ஐயாயிரம் ஐயாயிரம் வரப்போ லேப்டாப் அச்சீவர் ஆகும். அப்போ ஒன்றரை லட்ச ரூபா டிடிஎஸ் போக பிரித்தம் வரும். பத்தாயிரம் பத்தாயிரம் வச்சு வரப்போ வந்து நமக்கு வந்து அப்பையும் வந்து ட்ரைவ் கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ மூணு லட்சம் வரும். இருபதாயிரம் இருபதாயிரம் அச்சீவர் ஆகுறப்ப வந்து நாற்பதாயிரத்துக்கு ஃபண்டு தருவாங்க. சில்வர் ட்ரைவ்னு ஒன்று கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ வந்து நமக்கு ஆறு லட்சம் வரும்.
ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் அச்சீவர் வரப்போ நமக்கு வந்து இன்னொரு இதுக்கு வந்து டூர் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ பதினஞ்சு லட்சம் எல்லாமே டிடிஎஸ் பிடிச்சும் போக தான் வரும். இந்த மாதிரி நமக்கு கிட்டத்தட்ட அஞ்சு ஐம்பதாயிரம் வரைக்குமே வச்சுருக்குறாங்க. ஒன்றரை லட்சம் வரைக்குமே சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அச்சீவரும் இந்த ஆஃபரும் ரிவார்டும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறப்ப நம்ம டீமாக ஒர்க் பண்ணணும். நம்ம மட்டும் போட்டுட்டு நம்ம ரெண்டு பேர் போட்டோம் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு இருக்கக்கூடாது. நாம் ரெண்டு பேர் போட்டாப்புல அவங்கள நம்ம எப்போ வந்து சாம்பியன் ஆகிறோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு கீழே இருக்கிற ஒவ்வொருத்தரையும் சாம்பியன் ஆக்குறப்பையும், அதே மாதிரி நம்ம கீழே இருக்க ஒவ்வொருத்தரையும் லீடர் ஆக்கும் போதும், நம்ம கீழே இருக்க ஒவ்வொருத்தரையும் வாட்ச் அச்சீவர் ஆக்குறப்பையும், அப்படி மோட்டிவேஷன் பண்ணி பண்ணி ஒவ்வொருத்தரையும் கொண்டு வரும்போதும் நமக்கு அவார்டும் ரிவார்டும் காத்துக்கிட்டு இருக்கு ஏஜிஎம்மில். நம்ம நமக்கு என்னென்னு இருக்கக்கூடாது. நம்ம ஜெயிக்கிற மாதிரியே நம்ம கீழே இருக்கிறதையும் ஜெயிக்க வைக்கிறப்ப தான் நமக்கு அவார்டு ரிவார்டு எல்லாமே வருது. எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. நான் ரெண்டு பேரை போட்டுட்டேன் மேம், எனக்கு மாதம் மாதம் இன்கம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு கீழே இருக்கிறவங்க ஒர்க் பண்ணுறப்ப தான் நமக்கு இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆ இதில் ரொம்ப சிறப்பாக சொல்ல வேண்டியது என்னன்னா, ஏஜிஎம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐடி வந்து எல்லாத்துலேயும் யார் எவ்வளோ ஐடி போட்டிருக்காங்களோ அதுக்கு கீழே உள்ள ஐடி தான் சேர்க்கலாம் அப்படின்னு இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி அறநூறு போட்டால் அவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு தான் போடணும், ஆயிரத்தி இரநூறு ஐடி தான் போடணும், ஐயாயிரம் போடக்கூடாதும்பாங்க. நம்ம ஏஜிஎம்மில் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. நம்ம ஏஜிஎம்மில் ரெண் ஆயிரத்தி இரநூறு போட்டுட்டு கூட நம்ம ரெண்டாயிரத்தி அறநூறுக்கும் ஐடி எடுக்கலாம், ஐயாயிரம் ரூபாய்க்கும் ஐடி எடுக்கலாம். அந்த சிறப்பு நம்ம ஏஜிஎம்மில் இருக்குது. அதனால் அனைவரும் வந்து பயன்பெறுங்கள், வளம் பெறுங்கள், நலம் பெறுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.